எல்லோருக்கும் வணக்கம். நான் சுறுசுறுப்பாக இன்றைக்கி ஒரு புதுசாக ஒரு நிகழ்ச்சி ஆரம்பிக்கிறேன். அந்த நிகழ்ச்சியில் எல்லாரும் கலந்துக்கணுங்கிறது என்னுடைய ஆர்வம். அதனால தான் அந்த நிகழ்ச்சியை நடத்துகிறோம். மாதம் ஒரு வினா, அதாவது ஒரு மாதத்தில் ஒரு கேள்வி கேட்கப்படும். அந்த கேள்விக்குரிய பதிலை நீங்கள் ஒரு நிமிட வீடியோவாக எனக்கு அனுப்பி வைக்கணும். அனுப்ப வேண்டிய முகவரி இமெயில் ஐடி ranjithamaj19@gmail.com சொல்கிற அந்த இமெயில் ஐடிக்கு நீங்கள் எனக்கு அனுப்பி வைக்கணும். இதுதான். இதில் வந்து வயசு வித்தியாசம் எதுவும் கிடையாது, யார் வேணாலும் பங்கு பெற்றலாம். ஆனால் ஒவ்வொரு மாதமும் 15ஆம் தேதிக்கு முன்னதாக அந்த வீடியோ என்னுடைய இமெயில் ஐடிக்கு வரணும். சிறந்த வீடியோவுக்கு மாதம் இந்திய ரூபா படி 5000 ரூபாய் வழங்கப்படும். இந்த பரிசு பெற்றவர் விவரம் அதே மாதம் 23ஆம் தேதி உங்களுக்கு ஃபேஸ்புக்கில் அறிவிக்கப்படும். இப்போ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மாதம் ஒரு கேள்வி கேட்கப்படும். அந்த கேள்விக்கான விடையை நீங்கள் ஒரு வீடியோவாக செய்து அனுப்பணும். இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறேன். இப்போ இலங்கையின் தலைநகரம் எதுன்னு கேட்குறோம், கொழும்புன்னு சொல்கிறீங்கன்னா அந்த கொழும்பை பற்றிய ஒரு நிமிட வீடியோ எனக்கு வரணும். இதுதான். அப்போ இந்த மாதத்துக்குரிய வினா, அதாவது அக்டோபர் மாதத்துக்குரிய வினா, கிருஷ்ணர் பிறந்த இடம் எது? கிருஷ்ணர் பிறந்த இடம் எது? இதுதான் கேள்வி. இந்த கேள்விக்கான விடையை ஒரே நிமிஷ வீடியோவில் அழகாக செய்து அனுப்புங்க. எந்த வயசு வித்தியாசமும் கிடையாது, யார் வேணாலும் பங்கு பெற்றலாம், எந்த நாட்டில் இருந்து வேணாலும் பங்கு பெற்றலாம். அனுப்ப வேண்டிய இமெயில் ஐடி ranjithamaj19@gmail.com. இதுதான் இமெயில் ஐடி. நன்றி, வணக்கம்.